1 ரூபாய் நாணயம் அச்சு அடிக்க இந்திய அரசுக்கு ஆகும் செலவு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ 1 ரூபாய் 25 பைசா, ஆப்ஷன் பி 1 ரூபாய் 11 பைசா, சி 1 ரூபாய் 25 பைசா, டி 2 ரூபாய் 10 பைசா. சரியான விடை ஆப்ஷன் பி 1 ரூபாய் 11 பைசா. எந்த நாட்டில் 13 மாதங்கள் கொண்ட கலண்டர் முறை பயன்படுத்தப்படுகிறது? Option A Syria, B Canada, C Ethiopia, D Thailand. சரியான விடை ஆப்ஷன் சி எத்தோப்பியா. எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு என்னும் வேதிப்பொருள் காணப்படுகிறது? ஆப்ஷன் ஏ வண்டல் மண், பி கரிசல் மண், சி களிமண், டி செம்மண். சரியான விடை ஆப்ஷன் டி செம்மண். மூளையை எடுத்தாலும் உயிர் வாழக்கூடிய உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ ஆமை, பி நத்தை, சி முதலை, டி குரங்கு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆமை. எந்த விளையாட்டு மைதானம் டைமண்ட் வடிவில் இருக்கும்? Option A hockey, B baseball, C cricket, D volleyball. சரியான விடை ஆப்ஷன் பி பேஸ்பால். நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்று நோக்கம் வளர்கின்றன என்று கூறியவர் யார்? Option A Ilangovadigal, B Valluvar, C Sekkiliyar, D Mangudi Marudhanar. சரியான விடை ஆப்ஷன் டி மாங்குடி மருதனார். ஆங்கிலத்தில் ஜாமன் ஃப்ரூட் என்று அழைக்கப்படும் பழம் எது? ஆப்ஷன் ஏ நாவல் பழம், ஆப்ஷன் பி சப்போட்டா, சி முந்திரி பழம், டி பலாப்பழம்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ நாவல் பழம். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எவ்வாறு மரணம் அடைந்தார்? ஆப்ஷன் ஏ இயற்கை மரணம், பி புற்றுநோயால், சி விமான விபத்தில், டி துப்பாக்கிச் சூட்டில். சரியான விடை ஆப்ஷன் சி விமான விபத்தில் காயப்பட்டு மரணமடைந்தார். உலகில் மிகப்பெரிய அஞ்சல் துறை கொண்ட நாடு எது? Option A China, B India, C America, D England. சரியான விடை ஆப்ஷன் பி இந்தியா. பெண்கள் விருப்பம் இல்லாமல் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ அதிக உடல் சோர்வு ஏற்படும், பி பெண் குழந்தை பிறக்கும், சி எய்ட்ஸ் நோய் உண்டாகும், டி நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். சரியான விடை ஆப்ஷன் ஏ அதிக உடல் சோர்வு ஏற்படும். இந்தியாவில் வாக்காளர்களுக்கு முதன் முதலில் அடையாள அட்டை வழங்கிய மாநிலம் எது? Option A Tamil Nadu, B Punjab, C Goa, D Haryana. சரியான விடை ஆப்ஷன் டி ஹரியானா. செங்கோட்டையை கட்ட எத்தனை ஆண்டுகள் ஆனது? ஆப்ஷன் ஏ 30 ஆண்டுகள், பி 15 ஆண்டுகள், சி 10 ஆண்டுகள், டி 20 ஆண்டுகள். சரியான விடை ஆப்ஷன் சி 10 ஆண்டுகள் ஆனது. சூரிய குடும்பத்தின் மிக சிறிய கோள் எது? ஆப்ஷன் ஏ புதன், பி யுரேனஸ், சி பூமி, டி செவ்வாய். மாலுமிகளுக்கு திசை காட்டும் கருவியை அளித்தவர் யார்? ஆப்ஷன் ஏ எகிப்தியர்கள், பி இந்தியர்கள், சி ஐரோப்பியர்கள், டி சீனர்கள். சரியான விடை ஆப்ஷன் டி சீனர்கள்.